அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போன்ற முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியறதுக்கு இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு உதவிகரமா இருக்குங்க. இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? பொதுவா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே எல்லாருக்கும் ஓய்வெடுக்கக்கூடிய நாள்னு சொல்லுவோம். ஆனா ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சிம்ம ராசிக்கு மட்டும் சிறப்பு வாய்ந்த நாளுங்கிறத மறக்கக்கூடாது. சோ அந்த வகையில இந்த நாள்ல சூரிய பகவான வழிபாடு செய்ய நல்லது. குறிப்பா இந்த நாள்ல ஞாயிறு அப்படிங்கிறது சூரியனை குறிக்குதுங்க இல்லையா? ஜாதகத்துல தலைமை பொறுப்புல அமர்ந்திருக்கூடியவர் இந்த சூரிய பகவான். சூரிய பகவான்ல இருந்துதாங்க மற்ற கிரகங்களுடைய வளமே ஆரம்பிக்குது. நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வெற்றிகளை தீர்மானிக்கக்கூடியதுமே இந்த சூரிய பகவான் தான். சோ இவருக்கு உகந்த நாளான அந்த ஞாயிற்றுக்கிழமையில என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனை குறிக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷங்க. முறையாக காலையில எழுந்து சூரியனுடைய உதயத்துக்கும் பொழுது சூரியனை நமஸ்காரம் செய்து நம்முடைய உடலும் மனசும் தெளிவு பெறணும்னு வேண்டிக்கோங்க. சூரிய நமஸ்காரம் செய்ய முடியலனாலையும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையில கண்டிப்பா தியானம் பண்ணுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல, கோயிலோ குளமோ எங்கேயோ ஒரு இடத்துல நீர்நிலைகள்ல செய்யறது ரொம்ப சிறப்பு. மனசை ஒருமுகப்படுத்தி இறைவனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. வீட்டுல அமர்ந்து தியானம் பண்றதை விட கோயில், நீர்நிலைகள், மலை பிரதேசங்களை போயிட்டு உட்கார்ந்து தியானம் பண்றது நல்லது. இதோட ஞாயிற்றுக்கிழமையில தியானம் பண்றது மட்டும் இல்லைங்க, தானம் பண்றதுமே ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். குறிப்பா பசுமாட்டிற்கு புல் கொடுக்கறது, பசுவிற்காக சேவைகள் செய்யறது, இதெல்லாம் இந்த நாள்ல செய்தா பதினாறு செல்வங்களும் கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு தேவையானது இந்த பதினாறு செல்வம் தாங்க. அது எல்லாமே இதுலயே அடங்கிடும். சோ ஞாயிற்றுக்கிழமையில பசுவிற்கு தானம் செய்வது, தியானம் செய்யறது, இது சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கும். அதே போல செய்யக்கூடாத முக்கியமான விஷயம் என்ன? தேவையற்ற பிரயாணங்களை பண்ணக்கூடாது. ஓய்விடுங்க, வீட்டுல இருந்து பண்ணுங்க, சாமியை கும்பிடுங்க. இல்ல அந்த நாள் ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கு, ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா பிரயாணங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தப்பா எதுவும் நடந்துராது, கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். நாய்ப்படாத பாடுன்னு சொல்லுவாங்க ஞாயிற்றுக்கிழமையில நீங்க பிரயாணம் பண்றது. அது தொலைதூர பயணத்துல எடுத்துட்டாக்க எங்கேயாவது ஒண்ணு வந்து பார்த்தாக்கா இழுபறி ஆகும், தடப்படும். அதனாலதான் நம்ம சொல்றது. ஸோ ஞாயிற்றுக்கிழமையில இது மட்டும் இல்ல, புதுசா வந்து மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட தவிர்த்தே ஆகணும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி மருந்து சாப்பிட்ற மாதிரி முடியாது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்படையாது. சரிங்களா? ஸோ அதனால மருத்துவ சிகிச்சைக்காக மருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை தவிர்க்கிறது நல்லது. சரிம்மா, இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கியா, என்னதான் பண்றது இன்னைக்கு? நான் எனக்கு வந்து அதிர்ஷ்டம் வேணும், நான் நல்லா இருக்கணும், இந்த நாள் எனக்கு சிறப்பா இருக்கணும், என்ன பண்ணட்டும் அப்படின்னாக்க சிவப்பு நிற உடை அணிந்து உங்களுடைய அதிபதி வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஓகேங்களா? சிவப்புங்கிறது சிம்மத்திற்கு ஞாயிற்றுக்கிழமையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல உங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அற்புதமான பரிகாரம் இதுதான். அதே போல தூய நிறமான வெள்ளை நிறத்தை நீங்க பயன்படுத்துறதுமே நல்லதுதான். சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் வந்து நம்ம மேல படணும். எந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் நம்ம மீது படுதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. உயர்வான நிலையை தரக்கூடிய ஒரு நல்ல நாளா இன்னைக்கு உங்களுக்கு தொடங்க போகுது. அம்மா, இது வந்து பொதுவா நான் வந்து இந்த நாள்ல இந்த தெய்வத்துடைய வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா இன்றைய நாள்ல சோ நேத்திய தினத்துல இருந்தே வந்து சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சோ என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கணும். கண்டிப்பா தொலைதூர பயணம் போகக்கூடாது. எந்த விஷயத்த செய்தாலும் சரி கண்ணும் கருத்துமா செய்யணும். யாரையும் நம்பக்கூடாது, யார்ட்டையும் கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பக்கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல புதுசா எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாது. சரிங்களா? இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க அதிபதி சூரியன் இல்லையா? சூரியன் பகவான் யாருங்க? அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவர், மரியாதை கொடுக்கக்கூடியவர், பேரு புகழ் எல்லாத்தையும் உயர்த்தி கொடுக்கக்கூடிய, குறிப்பா அரசாங்க விஷயங்கள் சாதகமா மாற்றுறதற்கு இவருடைய அனுகிரகம் தேவை. இப்போ ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும் அப்படின்னாக்கா சூரிய பகவான் வலுவா இருக்காருன்னு தான் பார்க்கணும். ஓகேங்களா? அதாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சிம்ம ராசிகளுக்கு ஒரு ஒரு எனர்ஜி வந்து அதிகமா கிடைக்கும். ஹை பவர்னு சொல்லலாம். இந்த நாள்ல நீங்க சூரிய நாராயணரை வழிபாடு செய்யலாம். நட்சத்திரங்களுடைய சங்கடங்களை குறைக்கும், மனத்தளர்வு குறையும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல நரசிம்மர் வழிபாடுமே சூரிய ஆற்றல் தான் நரசிம்மர் வழிபாடு. ஸோ இவரை வழிபாடு செய்யறதுனால எதிரியுடைய தொல்லைகளை போக்கிட முடியும். நீதிமன்ற விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும், ஆபத்துகள் நீங்கும். அதே போல சூரிய மந்திரம் இந்த நாள்ல ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. நம்ப முடியாத மாற்றம் வரும். காலையில சூரிய உதய நேரத்தின் போது கையில தூய நீரை, குறைவில்லாத ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துட்டு சூரிய பகவானுக்கு படைச்சு தீப தூப ஆராதனை காட்டி உங்களால முடிஞ்ச நைவேத்தியங்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. சிவப்பு பூ சிவப்பு துணியை அர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாம ராகு கேதுடைய தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும், ராகு கேதுடைய பாதிப்புகள் ஏதாவது இருந்தாலும் அது வந்து குறையும். அதே போல நெய்வேத்தியமாக வெல்லம், கோதுமை, சிவப்பு நிறத்துல உடைய கனிகள், மாதுளம்பழம் இந்த மாதிரி. சரிங்களா? அதே போல இன்னைக்கு சிம்ம ராசி செய்யக்கூடாது என்ன தெரியுமா? மத்தவங்களை இகழ்ந்து பேசக்கூடாது, நீ அப்படி இப்படின்னு. அதே போல தவறான வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, அருவருப்பான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா சூரியன் யாருங்க? சத்தியத்துடைய கிரகம். சரிங்களா? அதே போல இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அரசு வேலைக்கு வாய்ப்பு, பொது இடங்கள்ல மதிப்பு மரியாதை, வீட்டுல அமைதி இருக்கும், தலைமை பண்பு மேம்படும், பதவி உயர்வு கிடைக்கும், மன வலிமை மேம்படும். இது வந்து உங்க ஏரியாங்க, கைவிட்டுறாதீங்க. சரிங்களா? நீங்க தான் கிங். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே உங்களுக்கு தனி பவர் வந்துடும். தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, ஒரு சமூகத்தையும் வழிநடத்தக்கூடிய வலிமை, திட்டமிட்ட காரியங்கள்ல வெற்றி, எல்லாத்தையும் உயர்த்தக்கூடிய அமைப்பு இந்த சூரிய பகவானுடைய வழிபாட்டுல இருக்கு. தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இது வீட்டுல செய்யக்கூடிய வழிபாடு. இது கோயிலுக்கு போறீங்க அப்படின்னாக்கா சூரிய நாராயணர் கோயில் போயிட்டு வாங்க. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவான் சன்னதியில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குறைஞ்சது ஒரு ஏழு ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியா அந்த சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, உண்மையை சொல்ல போனா என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ அது வந்து முதல் வாரத்துல இருந்து ஒரு மூன்றாவது வாரத்துக்குள்ளாகவே உங்க மனசை வந்துட்டு அதுக்கு திடப்படுத்திடும், சரி பண்ணிடும், தயார் பண்ணிடும். அதே போல நிதி நிலையை வந்துட்டு நிலையா மாத்திரும், வீட்டுல அமைதியை கொண்டு வந்துரும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையுடைய சக்தியை மேம்படுத்தக்கூடிய சுவிட்சுன்னு வச்சுக்கலாம். நீங்க சூரிய பகவான் வழிபாடு செஞ்சா அந்த சக்தியை மேம்படுத்தக்கூடிய சுவிட்ச் வந்து ஆன் ஆயிடும். சூரிய நாராயணரையும் நரசிம்மரையும் பக்தியோடு இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் கதவை திறந்து வைக்கும். ஸோ இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு இப்படிதான் இருக்கணும். இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ இன்னைக்கு நீங்க எதுலையுமே நிதானத்தோட செயல்படணும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடக்கூடாது. வீண் அலைச்சலை தவிர்த்துக்கோங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஸோ கையிருப்புகளை பார்த்து செலவு பண்ணுங்க. எதிர்பாராத செலவுகளால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வந்துடும். அதனால்தான் செலவு, வீண் செலவு, வரைய செலவா, தேவையான செலவா, தேவையில்லாத செலவா, இந்த செலவு வந்து செய்யறதுனால நம்முடைய மற்ற தேவைகளை சமாளிக்க முடியுமா, இதெல்லாம் நீங்க வந்து திட்டமிட்டுக்கணும். அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம்ங்கிறது நீ குறைவில்லாம இருக்கும். இருந்தாலும் புதுசா வந்துட்டு யாரையும் நம்பி கடன் கொடுக்கறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே போல பிள்ளைகள் உங்க பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். கடினமான காரியங்களை கூட இன்னைக்கு வந்து ஈஸியா முடிச்சுப்பீங்க. கல்யாண முயற்சிகள் பலித்தமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்கு. இருந்தாலும் எதையுமே வந்து பொத்தாம் பொதுவா செய்யக்கூடாது. என்ன பண்றோம் ஏது பண்றோம் ஒரு புரிதல் வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கணும். இதுல ஒரு சிலருக்கு வந்து யோகமான நாளா இருக்கு. பாதியில நின்று போன வேலையை இன்னைக்கு வந்து தொடருவீங்க. சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியா புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி கையெழுத்து போடுறீங்க அப்படின்னாக்கா ஒண்ணுக்கு பத்து முறை படிச்சுட்டு கையெழுத்து போடுங்க. இதோட இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மனசுல குழப்பம் வந்து போகும். கவனமா இருக்கணும். இறைவனை மட்டும் பிரார்த்தனை செய்யறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. பல காரிய தடைகள் விலகும். புதிய முயற்சிகளை மட்டும் இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல நீங்க காத்திருந்த வீசா இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல மேலிடத்துல இருக்கவங்கள பகச்சிக்காம இருங்க. பழைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. பண விஷயங்களை யாரையுமே நம்பக்கூடாது. காதலை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உணவு விஷயத்துல கவனமா இருங்க. பணப்புழக்கம் அதிகமா இருக்கு. உறவுக்காரங்க ஒரு சிலரால உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். நினைத்த காரியம் நிறைவேற கொஞ்சம் பாடுபடணுங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிங்க. சமூக ஆர்வலருக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு கூடுது.
வியாபாரத்துல சில தொழில்நுட்பங்களை கத்துப்பீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உடல்நலம் சுகம் பெறுது. தேவையில்லாத மனபயம் விலகுது. இது நாள் வரைக்கும் பேசாதவங்க இன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது. சிம்பிளுங்க, கடவுளை நம்புங்க, அதுவே உங்களுக்கு பெருத்த துணை தான் இன்னைக்கு. உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் சரி, அது நல்லது எது கெட்டதுங்கிறத அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு கொடுத்துரும். தெய்வம் தான் துணை. ஓகேங்களா? அதே போல பிரிந்த உறவுக்காரங்க இன்னைக்கு உங்களை தேடி வருவாங்க. சொத்து வாங்குறது விற்கிறது இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இதோட வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்வீங்க. புதுசாக எதுவும் முயற்சி பண்ண, ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்க வேலையை நீங்க தாராளமா செய்யலாம். அடுத்த பெண்களுக்குங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இடுப்பு, கை, கால் வலி, மாதவிடாய் கோளாறுலாம் இன்னைக்கு நீங்க போகுது. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு தெய்வ வழிபாடு தாங்க உங்க மன நிம்மதி கொடுக்கும். அதாவது ஆலய வழிபாடு. சொந்த பந்தங்கள்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. சாட்சி கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. ஜாமீன் நிக்காதீங்க. நான் பொறுப்புன்னு நிக்காதீங்க. யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணவே கூடாது. தொழிலை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டீங்கன்னாக்கா செழிப்பா இருக்கும். அதே போல கடன் விஷயங்கள்ல பொறுமை அவசியங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் கொஞ்சம் அலைச்சல் வரும். செய்யக்கூடிய வேலையில மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்குங்க. பலதரப்பட்ட சிந்தனைகளால குழப்பம் வரும். ஸோ இன்னைக்கு வந்து விவேகமா செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்கு. ஸோ அரசியல்வாதிகளுக்குமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. கால சூழ்நிலையை அறிஞ்சுக்கிட்டு விவசாயத்தை பண்ணுங்க. விவசாய பொருட்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விலையேற்றம் மந்தமாக தான் இருக்கும். ஆனா மொத்தமா நான் ஒரு விஷயம் சொல்றேன். சிம்ம ராசிக்காரங்க எதை செஞ்சாலும் சரி இன்னைக்கு யோசிச்சு பண்ணுங்க. கடவுளை நம்புங்க. கடவுள் பிரார்த்தனை இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். இது வந்து சிம்மத்திற்கான அதிர்ஷ்ட நிறம். பொதுவா ஞாயிற்றுக்கிழமையில சிம்மம் எதை பயன்படுத்தணும்னாக்க சிவப்பு. ஸோ மஞ்சள் சிவப்புங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பொறுமையா செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. கூடவே இன்னைக்கு ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியான நாளா அமையும். அமைதியா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. மனசு தெளிவாகுது. எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகுது. வாழ்க்கை துணையால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வாழ்க்கை துணை கிட்ட அனுசரணை தேவை. அடுத்து பூரம் நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வேலைகள்ல நீங்க எதிர்பார்த்த லாபம் இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் மறையும். நண்பருடைய ஆதரவால முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். குழப்பமான நாளா இருக்குங்க. கூட்டுத்தொழில ஏற்படுத்த நெருக்கடி நீங்குது. நண்பர்களுக்கிடையான பிரச்சனை இப்ப விலகுது. எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகுது. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. எப்படி பார்த்தாலும் சரி, சந்திராஷ்டமம் அப்படின்னாக்கா பயப்பட வேணாம். நீங்க ஒண்ணு உங்க வேலை உண்டு. அன்றாட வேலைகளை மட்டும் கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு பேப்பரை கூட எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இது இதை பண்ணணும், இங்க இங்க போகணும் அப்படின்ற மாதிரி. புதுசானா யாராவது சொல்றாங்க செய்யறாங்க, யாரையும் நம்ப வேணாம், யார்கிட்டயும் உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்க வேணாம். குறிப்பா உங்களுடைய விவகாரங்கள்ல யாரும் தலையிடாம பாத்துக்கோங்க. இந்த நாள்ல யாருக்காகவும் நீங்க பறிஞ்சுக்கிட்டு உதவி பண்றேன், அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு போனீங்கன்னா உங்களுடைய தலைக்கு தான் பெரிய கல்லா இருக்கிற மாதிரி ஆபத்து வருது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த நாள் சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கு. இன்னும் சிறப்பா இருக்கணும், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, சந்திராஷ்டமம் வேற இருக்கு, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த நாள் முழுக்க சூரிய பகவானையும் சூரிய நாராயணரையும் அதே போல ஆஞ்சநேய பெருமான் இவங்கெல்லாம் வழிபாடு செய்ய இந்த நாள் சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றிங்க. உங்களுக்கு சூரிய பகவானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு எழுதுங்க. அவருடைய அனுகிரகம் எங்கும் நிறையட்டும், வாழ்க்கை சிறக்கட்டும்.